Hello friends, welcome to Barathi vlog. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, நம்ம எல்லாருமே வந்துட்டு நம்ம அத்தியாவசிய தேவைக்காகவோ அப்படி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்கால சேமிப்புக்காகவோ வந்துட்டு பார்த்தோம்னா நம்ம கடனை உடனே வாங்கியாச்சும் நம்ம தங்க நகையை வந்துட்டு சேமித்து வைப்போங்க. அப்படி நம்ம சேமித்து வைக்கும்போது நம்ம வாங்குற தங்க நகையில் எவ்வளோ நஷ்டத்தை வந்துட்டு நம்ம ஃபேஸ் பண்ணுறோம் அப்படின்றதையும் அந்த நஷ்டத்தை எப்படிலாம் தவிர்க்கலாம் அப்படின்றத பற்றியும் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களோட வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம எல்லாருமே பார்த்தோம்னா நம்ம எதிர்காலத்துக்கு எப்படியாச்சும் பணத்தை சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுவோங்க. அது நம்ம அப்படி பணத்தை சேர்த்து வைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம முதல்ல வந்துட்டு எதில் முதலீடு செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா எல்லாருக்குமே ஞாபகம் வர்றது பார்த்தோம்னா நம்ம தங்கம் தாங்க. தங்க விலை குறைஞ்சிருச்சு, நம்ம கடனை உடனே வாங்கியாச்சு, நம்ம இப்போ தங்கம் வாங்கி வச்சுட்டு நம்ம மாதம் மாதம் சிறுவ சிறுவ நம்ம கடனை கட்டிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு கடன் வாங்குறவங்களுக்காக தாங்க இந்த வீடியோ. இப்போ நம்ம வந்துட்டு இப்போ ஒரு பவுன் தங்கம் வாங்குகிறோம் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம போயிட்டு கடன் வாங்கினோன்னா எப்படியும் நம்ம ஒரு பவுன் வாங்குறதுக்கு அறுபதாயிரம் போல் செலவாகுங்க. இப்போ நம்ம அறுபதாயிரம் நம்ம போய் ஒருத்தர்கிட்ட கடன் வாங்கிட்டு நம்ம போயிட்டு ஒரு பவுன் வந்து தங்கம் வாங்குகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னாக்கா எப்படியும் அந்த அறுபதாயிரத்துக்கு பார்த்தீங்கன்னா மினிமம் வந்துட்டு நமக்கு பத்து பர்சன்டாவது வட்டி போடுவாங்கங்க. அந்த கடனை நம்ம திருப்பி கொடுக்கும்போது பத்து பர்சன்ட் வட்டி போட்டு ஒரு பத்து மாசத்துல கொடுக்குறோம் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம வச்சுக்கிட்டோம்னா கூட நம்ம வந்துட்டு ஒரு ஒரு மாத தவணையையும் வட்டியையும் சேர்த்து தாங்க நம்ம கொடுக்கணும். அப்படி நம்ம ஒரு மாத வட்டி ப்ளஸ் தவணையும் சேர்த்துட்டு ஆறாயிரத்தி அறநூறுவா நம்ம மாதம் மாதம் கட்டுறாப்புல வருங்க. பத்து மாதத்துக்கு நம்ம வட்டியும் அசலையும் சேர்த்து ஆறு மாதம் ஆ ஆறாயிரத்தி அறநூறு இன்ட்டு பத்துன்னு கட்டினோம்னா கூட நம்ம அறுபத்தி ஆறாயிரம் ரூபாய் வரைக்கும் நம்ம கட்டுறாப்புல வருங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு நம்ம வட்டி எவ்வளோ கட்டுறோம், ஆறாயிரம் ரூபாய் கட்டுறோங்க. இப்போ இந்த இந்த ஆறாயிரம் ரூபாய் வட்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு பவுன் தங்கத்தோட விலை பார்த்துட்டிங்கன்னா அறுபதாயிரம் இருக்குது. நம்ம வாங்கிய தங்க நகையினோட செய்கூலி சேதாரம் பார்த்தீங்கன்னா எப்படியும் நம்ம பத்து பர்சன்ட் கொடுக்க போகிறோங்க. இப்போ நம்ம வாங்கின அறுபதாயிரத்தை எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம ஒரு பவுன் தங்கம் வாங்க முடியுமானா கண்டிப்பாக வாங்க முடியாதுங்க. அந்த அறுபதாயிரத்துக்கு அவங்க அந்த நம்ம வாங்குற நகையை பொறுத்து செய்கூலி சேதாரம் கண்டிப்பாக போடுவாங்க. இப்போ நம்ம நகை வாங்க போகிறோம்னா மினிமம் வந்துட்டு செய்கூலி ஒரு பத்து பர்சன்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாங்க. ஒரு பவுன் தங்கத்தோட விலை மட்டும் செய்கூலி சேதாரம் எல்லாத்தையும் சேர்த்து நம்ம எவ்வளோ கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா ஆல்ரெடி நமக்கு ஒரு பவுன் இப்போ அறுபதாயிரம் இருக்குது. மறுபடியும் அதில் பத்து பர்சன்ட் நமக்கு வந்துட்டு செய்கூலி சேதாரம் போட்டாங்கன்னா அதுவும் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஆறாயிரம் ரூபாய் ஆகிடுங்க. ஆல்ரெடி நம்ம வந்துட்டு கடனுக்கு ஆறாயிரம் ரூபாய் வட்டி கட்டிட்டு இருக்கிறோம், செய்கூலி சேதாரத்துக்கு சேர்த்து ஒரு ஆறாயிரம் ரூபாய் கொடுக்க போகிறோம். மொத்தமாக அப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா வராப்புல இருக்குங்க. இது வந்துட்டு நம்ம இந்த பன்னெண்டாயிரத்தை வந்துட்டு நம்ம எப்படி வந்து சேமிச்சுட்டு கடன் வாங்காமல் நம்ம அந்த ஒரு பவுன் தங்கத்தை வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மாதம் மாதம் நம்ம ஒரு சேமிப்பு திட்டத்தில் சேர்ந்துக்கலாங்க. நம்ம சேமிப்பு திட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு கடன் வந்துட்டு ஆறாயிரம் வாங்குகிறோம். அப்போ நம்மளால் திருப்பி ஆறாயிரத்தி அறநூறுவா கட்ட முடியும் அப்படின்ற சூழ்நிலையில தான் நம்ம கடனை எப்பயும் வாங்குகிறோம். அப்படி நீங்கள் கடன் வாங்குறதுக்கு முன்னாடி ஆறாயிரத்தி அறநூறுவா உங்களால் கட்ட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம பத்து மாத தவணையில் நம்ம ஆறாயிரத்தி அறநூறுபா அப்படின்னு சொல்லிட்டு கத்தி கட்டிட்டு வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதே அறுபத்தி ஆறாயிரம் ரூபாய் நம்ம வந்துட்டு நம்ம சிறு சேமிப்பு திட்டத்தில் நமக்கு அக்கௌண்ட்டில் சேர்ந்துருக்குங்க. இப்போ ஒரு கிராம் தங்கத்தோட விலை ஏழாயிரத்தி ஐநூறுரூவா அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கிட்டோம்னா, நம்ம ஒரு பவுனுக்கு செய்கூலி சேதாரம் மினிமமாக வந்துட்டு பார்த்திங்கன்னா பத்து பர்சன்ட் போடுவாங்க. பத்து பர்சன்ட் நம்ம மினிமமாக வச்சுக்கலாங்க. இருபத்தி ரெண்டு பர்சன்ட் வரைக்கும் கூட நமக்கு வந்துட்டு செய்கூலி சேதாரம் இருக்குங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் பத்து மாதத்தில் நம்ம வந்துட்டு சேர்த்த தங்கத்தோட மதிப்பு எவ்வளோ வரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, நம்ம வந்துட்டு இந்த அறுபத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஏழாயிரத்தி ஐநூறுரூபானா எட்டு புள்ளி எட்டு கிராம் அளவுக்கு வந்துட்டு நம்ம அந்த பத்து மாசத்துல தங்கம் சேர்த்துருப்போங்க. ஆனால் நீங்கள் கடனாக வாங்கியிருந்தீங்கனாக்கா மேல் கொண்டு ஆறாயிரம் ரூபாய் போட்டு நம்ம எட்டு கிராம் தான் வாங்குறாப்புல இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு செய்கூலி சேத ஆறு அறுபத்தி ஆறாயிரம் ப்ளஸ் பத்து பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா செய்கூலி செய்கூலியோட மதிப்பு பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி அறநூறுபா வந்துருங்க. இந்த ஆறாயிரத்தி அறநூறுபா நம்ம கட்ட வேண்டியதே கிடையாதுங்க. ஏன்னா நமக்கு இந்த மாதிரி சேமிப்பு திட்டத்தில் சேரும்போது பார்த்தீங்கன்னாக்கா செய்கூலி சேதாரம் கண்டிப்பாக கிடையாதுங்க. பதினெட்டு நம்ம வந்துட்டு பத்து பர்சன்ட் கிடையாதுங்க, பதினெட்டு பர்சன்ட் இருபத்தி ரெண்டு பர்சன்ட் வரைக்கும் கூட நம்ம நல்ல யூனிக்கான டிசைனாக பார்த்து எடுத்துக்கலாங்க. அந்த போல் நம்ம பதினெட்டு பர்சன்ட்லாம் போட்டாங்கன்னா நமக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் எவ்வளோ வந்துட்டு மிச்சமாகும் பாருங்கள். ஒரு பவுன் வந்துட்டு எழுபத்தி மூணாயிரத்தி எண்பது ரூபா வரைக்கும் வருங்க. ஆனால் நம்ம போட்டிருக்கிறது மினிமம் வந்துட்டு பத்து பர்சன்ட்டுக்காக தான் சொல்கிறேன். சேமிப்பு திட்டத்தில் சேர்ந்து வாங்கும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு எக்ஸ்ட்ராவாக எவ்வளோ கிடைக்குதுன்னு பார்க்கலாங்க. இது வந்துட்டு பார்த்தோம்னாக்கா நமக்கு வந்துட்டு ஆல்ரெடி நம்ம வட்டி போட்டு நம்ம வாங்கின கடனுக்கு கொடுக்க வேண்டிய காசு வந்துட்டு ஆறாயிரத்தி அறநூறுபாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம கொடுக்க வேண்டிய செய்கூலி சேதாரம் எல்லாம் சேர்த்து ஒரு ஆறாயிரத்தி அறநூறுபா வருங்க. இதெல்லாம் ரெண்டுத்தையும் சேர்த்தோம்னா பதிமூணாயிரத்தி இரநூறுபாய்க்கு நம்ம ஒன்று புள்ளி எழுபத்தாறு கிராம் தங்கமே வாங்கிடலாங்க இந்த ஒரு வருஷத்தில். அதனால் நம்ம எப்பயுமே வந்துட்டு கடனாக வாங்காமல் இந்த மாதிரி சேமிப்பு திட்டத்தில் சேர்ந்து வாங்கும்போது தாங்க நமக்கு அதிக லாபம் வரும். நம்ம தங்கத்தோட விலை குறைஞ்சிருது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு கடனை உடனே வாங்கி நகை வாங்காதீங்க. எப்பயுமே தங்கத்தோட விலை வந்துட்டு உயர்ந்துக்கிட்டே தான் இருக்குது. நம்ம என்ன தப்பு பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, சடனாக ஒரு நாலாயிரம் ஏறுது அப்படின்ற பட்சத்தில் மறுபடியும் ஒரு ரெண்டு நாளில் வந்துட்டு ரெண்டாயிரம் ரூபாய் குறைஞ்சதுன்னா ஐயோ தங்கத்தோட விலை குறைஞ்சிச்சு குறைஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு போய் வாங்குறோம். நம்ம எப்பயுமே வந்துட்டு சேமிப்பு திட்டத்தை ஒரு ஈவனாக வச்சுட்ருக்கோம் அப்படின்னாக்கா தங்கத்தோட விலை உயர்ந்தாலும் நமக்கு குறைஞ்சாலும் நம்ம கவலைப்பட வேண்டியதே இல்லைங்க. மாதம் மாதம் ஒரு அமௌண்ட்டை வந்து நம்ம கட்டிக்கிட்டே வந்தோம்னா நமக்கு சேர வேண்டிய தங்கம் கண்டிப்பாக சேருங்க. நீங்கள் விலை உயருது அப்படின்னு சொல்லிட்டு கடனை உடனே வாங்கி கண்டிப்பாக தங்கம் வாங்காதீங்க. இந்த மாதிரி சிறு சேமிப்பு திட்டத்தில் சேர்ந்து நம்ம வாங்கும்போது நமக்கு நிறைய லாபம் கிடைக்குதுங்க. இந்த மாதிரி நம்ம யூனிக்கான டிசைன்லாம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் செய்கூலி சேதாரம் கொடுத்தே வந்துட்டு நம்ம தங்கத்தோட லாபத்தை வந்து கெடுத்துருவோம். அதெல்லாம் வந்துட்டு தவிர்க்கணும்னா கண்டிப்பாக நம்ம சேமிப்பு திட்டத்தில் சேர்ந்து வந்துட்டு நகை வாங்கினோம்னா தான் நமக்கு வந்துட்டு லாபம் கிடைக்குங்க.
நான் வந்துட்டு எனக்கு தெரிஞ்ச சில திட்டங்களை பற்றி தாங்க உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதை விட சிறந்த திட்டங்கள் வந்துட்டு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா மறக்காமல் எங்களுக்கு வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதை நான் அடுத்தவங்களுக்கு வந்து தெரிஞ்சு அவங்களும் வந்துட்டு ஒரு படி முன்னேறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆசைப்பட்றேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக பார்க்கலாம். Thank you.